ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மணி 3 ஆயிட்டு நான் வந்துட்டேன். ஏ டண்டடக்கா, ஏ டமுக்குடக்கா, என்னடா இது இந்த குரல் என்ன இவ்வளோ கேவலமாக கன்ற குளமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் நினைப்பீங்க. எனக்கு அது புரியுது, வேறு வழியே இல்லைங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. தொண்டை கட்டிக்கிட்டுங்க, நல்லா சளி, காய்ச்சல், கோல்டு எல்லாமே ஒரே நேரத்தில் வந்து என்னை வந்து அரவணைச்சிக்கிட்டாங்க. ஸோ அதுலேருந்து நான் வெளியில் வர்றதுக்கே எனக்கு 2-3 நாள் ஆயிட்டு, அவங்க எல்லாத்தையுமே வீட்டை விட்டு வெளியே பற்றி விட்றதுக்கு. அது சளி காய்ச்சல்லாம் வெளியே ஓடி போயிட்டாங்க. ஆனால் இந்த தொண்டைக்கட்டு மட்டும் வெளியே போக மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரில. என்னை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சாம்ப்பா, அதனால் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் என்னையும் அவங்களுக்கு பிடிச்சதுனால உங்களுக்கு என்னையும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என்னுடைய குரல் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 சிஸ்டர் சொன்னீங்க. இந்த குரல் இந்த நேரத்தில் இப்படியாடா மாறணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சிரிக்கவே கேவலமாக இருக்குங்க. ஏன்னா அந்தளவுக்கு தொண்டை வந்து கெட்டிக்கிருச்சு. சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு 2-3 நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, வேறு வழி இல்லை. இவன் எப்படியும் ஒரு 2-3 நாளைக்காவது என் தொண்டைக்குள்ளே இருப்பான்னு நினைக்கிறேன். அவன் வெளியில் போகிற வரைக்கும் நான் இந்த குரலில் தான் பேசுவேன். சும்மாவே என் குரல் ஆம்பளை குரல். இதுக்கு மேலே இப்போ தொண்டை கட்டினதுக்கப்புறம் ஆம்பளை குரல்லே கொஞ்சம் கர்ஜிக்கிற மாதிரியே இருக்குது. வேறு வழி இல்லை. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீடியோ பாருங்கள். 4-5 நாள் நான் வீடியோவே போடலை, சாரிங்க. எனக்கு கொஞ்சம் வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதோட இந்த அலையா விருந்தாளிகளாக வந்து இந்த காய்ச்சல், இருமல், தலைவலி எல்லாரும் இருந்தாங்களா, அதனால் அவங்க எல்லாத்தையும் அனுப்பிவிட்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகிட்டு. ஸோ நான் ரொம்ப மொக்கப்படாமல் இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? என்னன்னு தெரிஞ்சு என்ன தெரியுமா, இன்றைக்கி என்னம்மா சுற்றி முற்றி கடன் மட்டும்தான் இருக்குது, வேறு என்கிட்ட ஒரு கழுதையும் இல்லை, இப்படி நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேனே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்களை நானும் கவனித்து பார்த்துருக்கேன். எனக்கு சுற்றி சுற்றி கடன் மட்டும்தான்க்கா இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லைக்கா. 3 லட்சம் இருக்குது, 5 லட்சம் இருக்குது, 10 லட்சம் இருக்குது. ஆனால் சம்பளத்தை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 15,000 10,000 இவ்வளோ தான்க்கா வருது. அளவுக்கு மீறி கடனை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணனே தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கோம்க்கா. ஒரு காலத்தில் நாங்கள்லாம் ராஜா மாதிரி இருந்தோம்க்கா, இப்போ ராஜா வீட்டு கூஜாவை விட மோசமாக இருக்கிறோம்க்கா அப்படின்னு நினைப்பாங்க. அதை விட கொடுமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாங்குற சம்பளத்தை விட ஊர்பட்டது என்னது இருக்கும், கடன் மட்டும்தான் இருக்கும். இந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்குள்ளே நமக்கு மண்டை முடி எல்லாமே பிச்சுக்கிட்டு போய் இருக்க 4 முடியும் நம்ம கையோடு வந்துடும். அந்த அளவுக்கு கடன் இருக்கும். ஒரு காலத்தில் ஆனால் இவங்க நான் வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணியிருக்கேங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணி கேட்டேன்னா அவங்க 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஓடி போயிடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஓடுறாங்க. நான் தான் இது வரைக்கும் பைத்தியக்காரியாக இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறதே நமக்கு இப்போ தான் ரியலைஸே பண்ணுவோம். அந்த அளவுக்கு அவங்க வந்து டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க நம்மகிட்ட. இதே நீங்கள் பணங்காசோடு இருந்து பாருங்களேன், என்னமோ ஒன்று விட்டு அக்கா மாதிரி பக்கத்தை விட்டு எந்திரிச்சு போகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு க்ளோஸாகவே இருப்பாங்க. ஸோ அதனால் எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா பணம் மட்டும்தான். பணம் இல்லையா ஊரில் ஒரு நண்டு சுண்டு கூட நம்மளை வந்து மதிக்காதீங்க. ஊரை விடுப்பா, வீட்டில் கூட யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க. அவமானத்துக்கு மேலே அவமானம், அது மட்டும்தான் நடக்கும். அப்போ தான் நம்ம யோசிப்போம், என்னடா இது அவமானம் மட்டுமே நடந்துக்கிட்டு இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது தாங்க ஒரு நாள் நான் மூக்குத்தி அம்மன் படம் பார்த்தேன். சே, நமக்கும் இப்படி யாராச்சும் ஒருத்தர் மேலேருந்து கீழே இறங்கி வந்து நமக்கு வந்து அட்வைஸ்லாம் கொடுத்து நமக்கு இதெல்லாம் பண்ணி விட்டா நல்லா தானே இருக்கும் அப்படிலாம் நமக்கு தோணும். ஆனால் எவனும் வரமாட்டான், யாருமே வரமாட்டாங்க. நம்மளே தான் எந்திரிச்சிக்கணும். நம்ம எப்படி உளுந்தோமோ அதை வந்து பார்த்து ரசிக்கிறதுக்கு வேணால் நிறைய பேர் இருப்பாங்களே தவிர, இது இல்லை இல்லைப்பா நீ எந்திரி, உன்னால் இதுலேருந்து வெளியில் வர முடியும், நீ இதை நினச்சா உன்னால் மட்டும்தான் முடியும், நீ இன்னும் சம்பாதி, இதுலேருந்து நீ எந்திரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் வந்துட்டு பார்ப்போம். அப்படி வந்துட்டாங்கன்னா நம்ம வானத்துலேருந்து மழை பெய்யாதுங்க, பூமியிலேருந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு வந்து இப்போ உள்ள மக்கள்லாம் இருக்கிறாங்க.
ஸோ அதனால் மற்றவங்கள பற்றி யோசிக்கவே செய்யாதீங்க, புரியுதா? யாராச்சும் நமக்கு ஹெல்ப் பண்ண வரமாட்டாங்களா அப்படின்னு நினச்சி ரொம்ப உடஞ்சி மனசளவில் நம்ம கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா? அவங்க ஒருத்தவங்களுக்காக மட்டும்தாங்க இந்த வீடியோ. ஒரு 100 பேரில் ஒரு 10 பேருக்கு உதவாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் இந்த குரலோடு வந்து கத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் கண்டிப்பாக. இதில் வந்து லோன் வாங்குங்க, கடன் வாங்குங்க அப்படிலாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 அட்வைஸை கொஞ்சம் அள்ளி தொளிச்சிருப்பேன், அவ்வளோதான். ஸோ தொளிச்ச அட்வைஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்படி பிடிக்கலன்னா வீட்டை சாத்தி விட்டு கிளம்பிடுங்க, அவ்வளோதான். ஏன்னா வீட்டை அதாவது வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. அதை விட்டுட்டு எனக்கு கீழே நிறைய பேர் என்னை திட்டி திட்டி கமெண்ட் பண்ணுறீங்க. பார்க்க நல்லா தான் இருக்குது. சரி, நமக்கு ஒரு 4-5 மக்கள் நம்மளை தேடி கமெண்ட் பண்ணுறாங்கன்ட்டு இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குங்க. ஸோ அதனால் என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பழகலாம். நெக்ஸ்ட்டு இல்லை ஃபஸ்ட்டு எனது பயம். பயம் இந்த தெனாலி மாதிரி எல்லாத்துக்கும் சும்மா சும்மா பயப்படக்கூடாது. ராக்கெட் பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம், எதை பார்த்தாலும் பயம் அப்படிங்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ரிஸ்க் எடுக்கணுங்க. எதனாலும் சரி நம்மளால் முடியும்டா, இதுக்கு மேலே நம்மளால் மட்டும்தான் முடியும், எவனோட ஹெல்ப்பும் நமக்கு தேவையில்லடா அப்படின்னு நம்ம நினைக்கணும். ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் சும்மா நமக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கணுங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சும்மா சும்மா ரிஸ்க் எடுத்திருப்பாங்க. ஆனால் அது மூலமாக அவங்க வந்து கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவிச்சிருக்காங்க. அதனால் இப்போ என்ன பண்ணுவாங்க, எதுக்குடா வீணாக ரிஸ்க் எடுத்துக்கிட்டு நம்ம பாட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருப்போம், எது நடக்குதோ அது பாட்டு நடக்கட்டும். நம்ம காலத்தோட அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, வாழ்க்கை எது நோக்கி போகுதுன்னே தெரியவே மாட்டேங்குதுங்க, அது பாட்டு போய்கிட்டு இருக்கு அப்படின்றாங்களா. அப்படிலாம் நம்ம விட்டுட்டோம்னா நமக்கு வந்து ஒரு லட்சிய பாதையே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால ரிஸ்க் எடுங்க. ஆனால் அந்த ரிஸ்க் எடுக்கிற முன்னாடி யோசிங்க. ஒரு தடவைக்கு 10 தடவை உட்காந்து யோசிக்கணும். இது நம்மளால் முடியுமா முடியாதா, இதை செஞ்சால் நம்மளால் எந்திக்க முடியுமா அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு சீட்டு போடுறதே சொல்லுங்களேன். இப்போ மாதம் நான் 2000 ரூபாய் சீட்டு போடுறேன் அப்படின்னா அந்த சீட்டு உங்களால் முடியுதா அப்படின்னு நம்ம வந்து ஃபஸ்ட்டு யோசிக்கணும். அப்புறம் மாதம் 5ஆம் தேதி ஆனால் அந்த சீட்டுக்காரன் வந்து நிற்கிறான் அப்படிங்கும்போது அப்போ போய் பக்க பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் முழிச்சிங்கன்னா கடன்காரனும் சேர்ந்து முழிப்பான், முறைப்பான். அதனால் நம்ம அந்த நேரத்தில் முறைக்காமல் முழிக்காமல் நம்மளால் முடியும், இது என்னால் முடியுங்கிற கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சுன்னா மட்டும் சீட்டு போடுங்க. இல்லை எனக்கு 1000 ரூபாய் தான் முடியுமா 1000 ரூபாய் போடுங்க. ஏதோ ஒன்று. ஆனால் சிக்கனம் வேணும், சேமிப்பு வேணும், அது மட்டும் இருந்தாலே போதும். அதை விட்டுட்டு இல்லை என்னால் முடியும் என்னால் முடியும், நான் 2000 ரூபா போடுறேன் 5000 ரூபா போடுறேன்னு போட்டிங்கன்னா அப்புறம் வருமானத்துக்கு நம்ம சிங்கிச்சான் சிங்கிச்சான் தான் அடிக்க வேண்டியிருக்கும். ஸோ உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணணும். ஓகேவா? முயற்சி உடையார் இகழ்ச்சியடையார். ஏதோ ஒன்று முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, உங்களால் கண்டிப்பாக முடியும். ஏதோ ஒரு அதாவது நீங்கள் வந்து பணம் காசை போட்டு தான் முயற்சி செய்யணுன்ட்டு இல்லைங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துக்கிட்டே இருங்க. இல்லைம்மா என்னால் இது முடியாதுமா அது முடியாதுமா அப்படின்னு உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா சத்தியமாக உங்களால் முடியாதுங்க. செஞ்சு தான் பார்ப்போமே, வந்தால் நமக்கு வராட்ட யாருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும், அவ்வளோதான். இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம வந்து கற்றுக்கிட்டே இருக்கணுங்க. கற்றுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து முயற்சியோடு நமக்கு வந்து எந்திக்க முடியும். இல்லை என்னால் முடியவே செய்யாதுன்னு நீங்கள் வந்து கீழே கிடந்தீங்கன்னு வைங்களேன், ஒருத்தர் உங்களை வந்து கை தூக்கி விடவே வரமாட்டான். வேணா தூக்கி போட்டு மிதிச்சுட்டு வேணா போவானுங்களே தவிர கை தூக்கி வேணா அது வருவான் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து எதிர்பார்க்கவே கூடாது. ஸோ முயற்சி பண்ணுங்கள், ஏதாவது ஒரு விஷயத்தில் முயற்சி பண்ணுங்கள். ஒன்று படிக்கணுமா படிங்க, மேலே மேலே படிங்க. இல்லை நான் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தான் இப்போ ஹஸ்பண்ட் மட்டும் தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க, என்னால் கடன் அடைக்க முடியலையா, ஏதாவது ஒரு வேலைக்கு போங்க. என்ன வேலைக்கு போக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிக்கிறீங்க. ஏதோ ஒன்று பண்ணுங்கள். இல்லையா உங்களுக்கு சமையல் நல்லா வருமா, சமையல் பண்ணுங்கள். சமையல் பண்ணி இப்போலாம் ஆன்லைனில் எவ்வளோ அழகாக சேல்ஸ் பண்ணுறாங்க. இல்லையா வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் ஆரம்பிங்க.
குரூப் ஆரம்பித்து நான் இந்த மாதிரிலாம் சேல்ஸ், நான் இப்போ ஒரு காலைல டிஃபன் போடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த டிஃபனை சூப்பராக அழகாக எப்படி செம்மையாக நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கிறோமோ அதை பார்த்து நம்ம நிறைய மக்கள் வாங்குவாங்க. அதை விட முக்கியமானது அதோட டேஸ்ட்டு. நீங்கள் நல்ல தரமாக டேஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா ஒருத்தர் ஃபஸ்ட்டு வாங்குறாங்கன்னு வைங்களேன், அந்த ஒரு ஆளை கூட நீங்கள் வந்து ரொம்ப மதித்து நீங்கள் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாப்பாடை வந்து கொடுக்கணும். அவங்க அதை 10 பேருக்கு சொல்லுவாங்க. 10 பேரில் 5 பேர் வாங்கினா கூட உங்களுக்கு லாபம் தானே. ஒரு இட்லியை சொல்லுங்களேன், ஒரு இட்லி காலையில் 10 ரூபா. அந்த 10 ரூபாய் வந்து சில பேருக்கு வந்து அவிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. என்ன காரணம், அவங்க வந்து ஒருத்தர் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை அவசரத்தில் ஏதாவது ஒரு வேலைக்கு எங்கேயோ கிளம்புவாங்க, இல்லை பாப்பா வச்சுக்கிட்டு இருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு இட்லி 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்கும்போது அவங்க வந்து ஈஸியாக வந்து வாங்குவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 20 இட்லி, ஒரு 30 இட்லி போனால் கூட என்னாச்சுங்க, ஒரு 30 இட்லினா ஒரு நாளைக்கு 300 ரூபாய் ஆச்சு. உங்களோட மாவோட அளவு நீங்களே தயாரித்து நீங்களே செய்யுங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. இல்லையா எனக்கு முறுக்கு போட வருமா, முறுக்கு போடுங்க. உங்களால் ஏதோ ஒரு திறமை நம்ம வந்து ஆண்டவன் நம்ம கையில் கண்டிப்பாக கொடுத்துருப்பான். அது என்ன திறமைன்னு உட்காந்து ஃபஸ்ட்டு யோசிங்க. கடன் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறத கொஞ்ச நேரத்துக்கு தள்ளி தூரமாக வச்சுருங்க. எனக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் நான் முன்னேறணும், அதை எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறத மட்டும் தான் யோசிக்கணும். இல்லை எனக்கு கடன் இருக்குது, கடன் இருக்குது, கடன் இருக்குன்னு மண்டை போட்டு பிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா டிப்ரெஷன் ஆகி இருக்கிற முடியெல்லாம் கொட்டி போயிடும். அப்புறம் முடி கொட்டிருச்சு முடி கொட்டிருச்சுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்ட்ரெஸ் ஆகணும். இந்த ஸ்ட்ரெஸ்லாம் நமக்கு தேவையா, இதெல்லாம் நமக்கு என்ன தலையெழுத்தா? ஸோ அதனால அது எல்லாத்தையும் விட்டுறலாம். ஓகேவா? Next think positive. தெய்வமே நீங்கள் இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா திங்க் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பை திறந்தாலே எல்லாருமே வந்துடுறாங்கப்பா. என்னடா இது பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா நான் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி ரொம்பவே டிப்ரெஷனாக இருந்தேங்க. ஏன் இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது. பைத்தியக்காரி மாதிரி திடீர்னு அழுவேன், திடீர்னு சிரிப்பேன், திடீர்னு உம்புன்னு இருப்பேன். என் புருஷனெல்லாம் போட்டு மானங்கெட்ட கேள்வி கேட்டேன்னா பார்த்துக்கங்களேன், உண்மையிலே அதுதான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. எதனால நம்ம இப்படி மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அப்பப்போ எனக்கு தோணும். ஆனால் செம்ம கடுப்பு வரும்போது யார்கிட்ட காட்டுவோம், நம்ம அவர்கிட்ட தான் காட்டுவோம். அவர் என்கிட்ட தான் காட்டுவார். ஆனால் காட்டுறதுக்குள்ள நான் காட்டுற காட்டை பார்த்துட்டு அவரே அமைதியாயிருவார். அந்த அளவுக்கு கோவம் வர ஆரம்பிச்சுது. ஸோ நம்ம எதனால இந்த அளவுக்கு டிப்ரெஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அது என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும். ஓ, இதனால நம்ம டிப்ரெஷன் ஆகிறோமா, அப்போ நம்ம அதை வந்து நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதில் அதுக்கப்புறம் தாங்க நான் அதுலேருந்து எந்திரிச்சு வெளியில் வரவே ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு என்னது சொன்னேன், திங்க் பாசிட்டிவ். ஃபஸ்ட்டு நெகட்டிவ் தாட்டை வந்து கல்லை கொண்டே எறியணும். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நமக்கு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, நம்ம இப்படியே போய்கிட்டே இருக்கிறோமா, இந்த சைடு கல் நமக்கு குத்திருமோ, நம்ம இந்த வேலையை பார்த்தோன்னா நமக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, நஷ்டம் வந்துருமோ, இல்லை லாபம் வராதோ, அப்படி பண்ணிருமோ இப்படி பண்ணிருமோ நீ யோசிச்சுட்டே இருந்தேன்னா காலம் முழுக்க யோசிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம மண்டையில் இருக்கிற வரைக்கும் நம்மளால் எங்கேயுமே எந்திக்கவே முடியாதுங்க. அதுதாங்க ஒரு உண்மையான விஷயம். இதில் என்னோட அனுபவத்திலே சொல்வேன். ஸோ எப்போவுமே பாசிட்டிவாக யோசிங்க. என்னால் முடியும்டா, நம்மளால் முடியும். ஏன் நம்ம இப்படி தப்பு தப்பாக யோசிக்கணும்? நான் ஃபஸ்ட்டே சொல்கிறது தான். உங்களால் இப்போ ஒரு முறுக்கு சுட வருதா, நீங்கள் செஞ்சு செஞ்சு ஃபஸ்ட்டு வீட்டில் பாருங்கள். உங்களுக்கு நல்லா வரும்போது நீங்கள் வெளியில் போய் கொடுங்க. இது நம்மளால் சேல்ஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு 10 கடையில் கொடுங்க, அதில் 2 கடை உங்களுக்கு கிடைக்காதா? அந்த மாதிரி தாங்க. எதையோ ஒன்று செய்யுங்க. வீட்டில் இருந்துட்டு சும்மா எனக்கு கடன் இருக்குது கடன் இருக்குங்கிறது வேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு முயற்சி. இதைத்தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். முயற்சி இதை வந்து நம்ம எந்த டைமில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாம வந்து கரெக்டாக இருக்கணும், தைரியம். இதுக்கு நீங்கள் யாரையும் எதிர்பார்க்கணுன்ட்டுலாம் அவசியமே இல்லை. உங்கள் மனசாட்சியே உடனே ஓடி வந்துடுவான். ஏன்டா டேய் இதை இப்படி தானடா பண்ணினேன், இதனால நீ போன வாட்டி செருப்படி வாங்கினேன், அதனால இதை பண்ணாதடா அப்படின்னு வந்து சொல்லுவான். அவன் சொல்லும்போது நீங்கள் என்ன செய்யணும், ஓ அப்படியா நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கணும். இல்லை எருமை மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி இல்லை இல்லை என்னால் இது செஞ்சிடலாம் அது செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அகலக்காலம் வைக்கக்கூடாது.
நம்ம மனசாட்சி என்ன சொல்லுவான்? ஏன்னா அவன் நமக்கு நல்லது மட்டும் தான் நினைப்பான், வேறு எதையுமே நினைக்க மாட்டான். ஸோ அவனை வந்து ஃபஸ்ட்டு யோசிக்கிறோம். ஏதாவது சொல்லுவாங்கல்ல, மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. ஆனால் எல்லாத்தையுமே கேட்கவும் கூடாது. நமக்கே புரியும் தெரியுமா, இது நம்ம அடிபட்டிருக்கோம், இதுலேருந்து நம்ம எந்திக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எந்திரிச்சிருக்கோம். ஸோ நம்ம இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். அதை வந்து நம்ம மனசாட்சி வந்து ஹிண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஹிண்ட்ஸ் எல்லாத்தையுமே மண்டையில் ஏற்றுனாலே போதும். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே அடி வாங்கி மிதி வாங்கி நஞ்சலப்பட்டு சொஞ்சலப்பட்டு நம்ம வந்து வெளியில் வந்துக்கிட்டு இருப்போம். நம்மளை மிதிக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் இருப்பாங்க, நம்ம மதிக்கிறதுக்கு ஒரு நாய் கூட வராது. ஸோ அதனால் நீங்கள் எடுத்துக்கிற ஒவ்வொரு அடியும் கவனமாக வைக்கணும். இப்போ நிறைய ஜாமான் வாங்கி நிறைய வீணாக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு அளவாக என்னென்ன மாதம் மாதம் ஜாமான் வாங்குதோ அதை வாங்குங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து சேவிங்ஸே இல்லாமல் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டே இருந்தோம்னா ஓட்ட வல்ல தண்ணி நிரப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் சொறு சொறு சொருன்ட்டு எல்லாமே சொருகி போயிடும். ஸோ அதனால் ஓட்ட வல்ல நிரப்பாமல் நல்ல வழியில் நிரப்புங்க தண்ணியை. அதிகமான அளவு சிக்கனமாக இருங்க. எப்படி சிக்கனம்? அதுக்காக கஞ்சத்தனம் பண்ணிடாதீங்கம்மா, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுப்பா, நான் கஞ்சத்தனம்லாம் பண்ண மாட்டேன். இப்போ நம்ம ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் அப்படின்னா இது வந்து தேவையா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 2, 3, 4 வாட்டி கூட நீங்கள் யோசிங்க. நான்லாம் ஒரு வாரம் உட்காந்து உட்காந்து யோசிப்பேன்ப்பா, இது நமக்கு வாங்குவோமா வேண்டாமா, வாங்குவோமா வேண்டாமா. அதே மாதிரி மாதத்தில் ஒரு வாட்டி நீங்கள் வந்து budget இந்த சாப்பிட்றது வெளில சாப்பிட்றது எல்லாத்தையுமே யோசிச்சு வைங்க. நம்ம இப்போ ஒரு இடமோ ஏதோ ஒன்று வாங்குறோன்னா அதை 10 தடவை யோசிங்க, இதை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம எப்போ கீழே விழுவோம்னு சொல்லிட்டு தான் மற்றவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்களே தவிர. நெக்ஸ்ட் அடுத்தவன் ஏதாவது என்ன சொன்னாலும் சில பேர் மண்டை மண்டை ஆட்டுவாங்க, நீ சொல்கிறது கரெக்டாக இருக்குமோடா, அப்படியாடா இப்படியாடா அப்படின்லாம் சொல்லுவானுங்க. ஏம்மா நமக்கே கொஞ்சம் அறிவு வேணும். ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் மண்டை மண்டையாக ஆட்டினீங்கன்னா அவன் தக்காளி சட்னிலேருந்து மிளகாய் சட்னிலேருந்து இருக்க எல்லாத்தையுமே நம்ம மண்டையில் அரைச்சி விட்டுட்டு அவன் பாட்டு போயிடுவான். நம்ம தான் அப்புறம் முக்கிய முனைங்கி அது எல்லாத்தையும் தொடச்சி எடுக்கணும். ஸோ அதனால் நீங்கள் அடுத்தவன் என்ன சொன்னாலும் மண்டையை ஆட்டாதீங்க. அவன் சொல்கிறதையும் கேளுங்க, இவன் சொல்கிறதையும் கேளுங்க. ஆனால் முடிவு வந்து நீங்கள் தான் எடுக்கணும். எவன் என்ன சொன்னாலும் உங்களோட முடிவை வந்து அடுத்தவனை விட்டு நீங்கள் எடுக்க விட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வம்பா போச்சு, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லாரும் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, கேட்காமலாம் இருக்கக்கூடாது. எதுக்கு ஆண்டவன் 2 காதை கொடுத்துருக்கான், இதுக்கு தானே. இந்த காதுலையும் கேளுங்க, அந்த காதுலையும் கேளுங்க, எல்லாத்தையும் மனசுக்குள்ளே கொண்டு போங்க. எது கரெக்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்து யோசிங்க. நான்லாம் அப்படிதான்ப்பா, பகல் ஃபுல்லாக யாராவது ஏதாவது சொல்கிறது எல்லாத்தையும் உட்காந்து நைட்டு 10 மணிக்கு மேலே தூக்கத்தில் உட்காந்து யோசிச்சுட்டே இருப்பேன். ஓ இது கரெக்டாக இருக்குமா, இல்லை அது கரெக்டாக. சில பேருக்கு சம்டைம்ஸ் என்ன தெரியுமா நடக்கும், பாத்ரூமில் போய் உட்காந்து யோசிச்சா கூட நல்ல நல்ல இதெல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், என் ஃப்ரெண்டெல்லாம் அப்படி தான் செய்வா. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். ஸோ அதனால் எல்லாரும் சொல்கிறதையுமே யோசிக்காமல் எல்லாருக்குமே மண்டே மண்டே ஆட்டாமல் உங்கள் ஆள் மனசில் என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. இந்த சந்தானம் சொல்லுவாங்க தெரியுமா, யாரோ அவங்க ஆள் மனசுக்குள்ளே உள்ளே போய் டாக்டர் டாக்டர் நம்ப வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தாங்க இதுவும். உங்களோட ஆள் மனசுக்கு தெரியும் நீங்கள் வந்து என்னதான் பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து அடிக்கடி நம்மளை சொல்லும். ஏன்னா நம்ம செருப்படி வாங்கினது ஃபுல்லாக அவங்க ஒருத்தருக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது வார்னிங் பண்ணும். நம்ம அது வார்ன் பண்ணும்போதே நம்ம அதை வந்து கேட்டுக்கணும். இல்லை கேட்கலையா போடா அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டு விட்டுட்டு போயிடும். ஸோ எல்லாருக்கும் மண்டையாட்டாதீங்க, முடிவை நீங்கள் எடுங்க. யார் என்ன சொன்னாலும் சரி. இல்லை உங்களோட வெல்விஷர் இருப்பாங்க. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் இருக்கீங்கன்னா உங்கள் ஒய்ஃப்ட்ட கண்டிப்பாக கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேளுங்க. ஏன்னா ஒய்ஃப் வந்து எப்போவுமே நமக்கு வந்து நல்லதாக நடக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்களும் ஹஸ்பண்ட்டை கேளுங்க, ஏங்க இப்படி பண்ணலாமாங்க, இது செஞ்சால் நமக்கு கரெக்டாக இருக்குமாங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேளுங்க. ஏன்னா அவங்களுக்கு 4 விஷயம் தெரியும். எல்லாரும் சொல்கிறத வச்சு கேட்டுட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு முடிவையுமே எடுங்க. நீங்களா எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்கவே கூடாது. நெக்ஸ்ட்டு கடவுளை நம்புங்க. ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். பார்த்தீங்களா, இந்த தொண்டையை வச்சுட்டு கூட நான் பாட்டு படிக்கிறேன். எனக்குலாம் கொழுப்பு கொஞ்சமாக இருக்குது.
பார்த்தீங்களா? அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் கடவுளை நம்பணும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி தான், முதல்ல நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை தான் வேணும். நம்ம பிரபு சார் சொல்லுவாங்க நம்பிக்கை அதானே எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை வைங்க. நீங்கள் நம்பிக்கை வச்சுட்டு கடவுள்கிட்ட போடுங்க அந்த ஆண்டன்ட்ட, எப்பா நான் உன்னை நம்பி தான் இந்த தொழிலில் இறங்குறேன், நீ தான் என்னை வந்து தூக்கி விடணும், வேறு எவனுமே எனக்கெல்லாம் கிடையாது, நீயே என்னை கைவிட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட உட்காந்து பேசுங்க. நீங்கள் எந்த மதமாக கூட இருங்கப்பா, ஒரு நீங்கள் முஸ்லீமோ கிறிஸ்டினோ ஹிந்துவோ எதாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கும்ல, அவங்ககிட்ட போய் கேட்டு நில்லுங்க, அழுது கேளுங்க. யார் யார்கிட்டயோ கேட்க முடியாத கஷ்டத்தெல்லாம் நீங்கள் அவங்ககிட்ட போய் கேட்டு நின்று அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்லலாம். அப்படி நீங்கள் சொல்லி பாருங்களேன். இது வந்து நான் ஒரு சேலஞ்சாகவே கொடுக்குறேன். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியவே இல்லை அப்படிங்கும்போது, அதாவது இப்போ நான் முஸ்லீம்ங்கிறதுனால நான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு வைங்களேன், உடனே என்ன தெரியுமா பண்ணுவேன், உட்காந்து தொழுவேன். தொழுதுட்டு உட்காந்து ஓதிக்கிட்டே இருப்பேன். அந்த ஓதும் போதே நமக்கு வந்து அழுகழுகையாக வரும். ஆண்டவனே இப்படி ஏன் என்னை படைச்சு இவ்வளோ கஷ்டம் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு. இதே நீங்கள் ஹிந்துவோ அவங்க வந்து சாமி முன்னாடி உட்காந்து அழுதுருங்க, இல்லையா கிறிஸ்டினா நீங்களும் கேளுங்க. ஆண்டவன் வந்து நம்மளை படைச்சிட்டு கஷ்டப்படுத்தலாம் மாட்டான், சோதிப்பான், அவ்வளோதான். சோதிச்சுட்டு அப்புறமா நம்மளை வந்து கை தூக்கி விட்டுருவான். ஆனால் மனுஷங்க அப்படி கிடையாது, சோதிக்க மட்டுமே பிறந்தவங்க. நான் சாதிக்க பிறந்தவன்டா அப்படின்னு நீங்கள் சொல்லும் போதே அவன் சொல்லிடுவாங்க, டேய் நான் உன்னை தாண்டா சோதிக்க வந்திருக்கேன் அப்படின்றவாங்க. ஸோ அதனால் மனுஷனை நம்பவே செய்யாதீங்க, கடவுளை மட்டுமே நம்புங்க. அவன் இருக்கிறான், அவன் பார்த்துப்பான், எல்லாத்தையும் மேலே இருக்கவன் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டர்படி மாதிரி ஒரு கவுண்டரை கொடுத்துட்டு தூரம் நின்றுங்க, சரிங்களா? நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அழுது அழுது கேட்குறீங்களோ அந்தளவுக்கு ஆண்டவன் உங்களுடைய எல்லா உடைய பிரார்த்தனையுமே ஆண்டவன் வந்து நிறைவேற்றி கொடுப்பான். ஸோ நான் வந்து அப்படி தாங்க நிறைய விஷயத்தில் நான் ஏமாந்துருக்கேன். ஏன்னா என்னை ஏமாத்துறதுக்குன்னே நிறைய பேர் பிறந்து வருவாங்க. எங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாதுங்கும் போது நான் ஒவ்வொன்றிலையும் பட்டு அடிபட்டு திருந்தி அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன். இப்போவும் நீ நான் ரொம்ப நல்லா இருக்கியாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஏதோ மிடில் கிளாஸில் நான் ஏதோ இருக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் வருவேன். ஏன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க தெரியுமா, ஒருத்தனோட அப்பன் சொத்து இல்லாமல் மாமன் சொத்து இல்லாமல் எவன் வந்து முன்னேறி காட்டுறானோ அவன் தான் உண்மையான ஆண்மகன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தாங்க எங்களுக்கு ரெண்டு வீட்டு சைடுலுமே எந்த சொத்துமே வந்ததில்லை. ஆனாலும் நம்ம வந்து முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் மட்டும்தான் இருக்குது. பசங்களை நல்லா படிக்க வைக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், அவ்வளோதாங்க. ஸோ கடவுள்கிட்ட அதை மட்டும் கேளுங்க, நம்ம நல்லா இருப்போம். ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குறத வந்து நிப்பாட்டுங்க. நம்ம அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் முடியும், இதுதான் என்னோட ஆசை அப்படின்னு நினைக்கிறோம். பேராசையாக நீங்கள் பட்டு அதை நிறைவேறலங்கும் போது நீங்கள் கவலைப்படுறதை விட நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்து வைங்க. ஆனால் கவனமாக எடுத்து வச்சு பாருங்களேன், சூப்பராக நீங்கள் வந்து முன்னேறி வருவீங்க. ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு இலக்கு வச்சுக்கோங்க. அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, இப்போ ரன்னிங் ரேஸ் ஓடுறாங்கன்னா லாஸ்ட்டாக முடிகிறது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்த நோக்கி தான் நம்ம ஓடுவோம். அதே மாதிரி தான் அப்படி ஓடும்போது தான் மெயினாக நம்ம என்ன பண்ணணும், குதிரைக்கு லாடம் கட்டுற மாதிரி இங்கேயும் அங்கேயெல்லாம் நம்ம திரும்பி பார்த்துக்கூடாது. அப்படி நம்ம பார்த்தோம் அவனை செத்தோம். ஏன்னா இந்த சைடு நம்ம பார்த்தோன்னு வைங்களேன், முன்னாடி போகக்கூடாதுன்னு ஒருத்தன் வந்து நிற்பான். பின்னாடி பார்த்தோன்னா அவனும் முன்னாடி போகக்கூடாதுன்னு பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஒருத்தன் நிற்பான். இப்படி முன்னாடி பின்னாடி சைடில் முன்னாடி மட்டும் பாருங்கள், பின்னாடியோ சைடில் திரும்பி கூட பார்த்துறாதீங்க. அடித்து சொன்னாலும் சரி திரும்பி கூட பார்த்துறாதீங்க. நீங்கள் எங்கே போகணுமோ அதை மட்டும்தான் பார்த்து யோசிச்சுட்டே இருக்கணும். இதுக்கு இப்போ நான் ஒரு வீடு கட்ட போகிறேன், காசு சேர்க்குறேன்னா கஷ்டப்பட்டு காசு சேருங்க, கஷ்டப்பட்டு உழைங்க, உங்களால் முடியும். ஒரு 8 மணி நேரம் டியூட்டினா வீட்டில் வந்து பார்ட் டைம் ஏதோ ஒன்று பண்ணுங்க. பார்ட் டைம் ஜாபுக்கு அம்மா பஞ்சம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ உங்களால் ஏதோ ஒன்று முடியும். டெய்லி ஒரு 100 ரூபா வந்தால் பத்தாதா? மாதத்துக்கு 3000 ரூபா ஆகாதா? சொல்லுங்கள் பார்ப்போம். சரி வேண்டாம் விடுங்க, டெய்லி ஒரு 50 ரூபா வந்தால் பத்தாதாங்க?
மாதம் மாதம் என்னாச்சு? 1500 ரூபாய் ஆச்சு. அந்த 1500 ரூபாய் நீங்கள் வந்து சீட்டு போடுங்க. 1500 ரூபாய் சீட்டுனா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு என்ன ஆச்சு, இதே 5 வருஷத்துக்கு என்ன ஆச்சு, அப்படி நீங்கள் யோசிக்கணும். 10 ரூபா தானே, 50 ரூபா தானே அப்படி நீங்கள் யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா காலம் முழுக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். நம்மளால் முடியும்டா, செய்வோண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இலக்கு வைக்கணும். நான் இப்போ வீடு கட்டுறதுக்கு தான் இலக்கு வச்சிருக்கேன்னா வீடு கட்டுங்க. இல்லை என் பிள்ளை வந்து ஒரு நகை சேர்க்கணும் என் பிள்ளைக்கு அப்படின்னு சொன்னால் அந்த நகைக்கு உண்டான காசு சேருங்க. இல்லைப்பா நான் என்னுடைய ரிலேஷன் கடன் அடைக்கணும்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கு காசு சேருங்க. ஏதோ ஒரு இலக்கு வைங்க. ஒன்றுமே இல்லாமல் நம்ம மண்ணு மாதிரி இருந்தோம்னா நம்மளால் காசு சேர்க்கவே முடியாது. ஸோ ஓகேவே, ஆண்டவனே நம்ம பக்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போகணும். வருங்காலத்தை மட்டுமே நோக்கி இருக்கணும், சரிங்களா? இப்போ நடந்த இறந்த காலத்தை நிகழ்காலத்தை எல்லாத்தையுமே போட்டு மண்டையில் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா வருங்காலம் நம்ம கண்ணுக்கே தெரியாது. ஸோ அதனால் வருங்காலத்தை மட்டுமே நம்புங்க. ஆண்டவனே நம்ம பக்கம் போடா டேய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு உங்களுடைய கதையை பார்த்து போய்க்கிட்டே இருக்கணும். அடுத்தவன் 1000 சொல்லுவான், நீ பாட்டு சொல்லிட்டே இருடான்னு சொல்லிட்டு விட்டுருங்க. Next miracle. Miracle எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம். அதை வந்து நமக்கான நேரம் எப்போ வருதோ ஆண்டவன் வந்து நம்ம கையில் வந்து கொடுத்துருவான். ஸோ அதனால நமக்கு இது நடக்கலையே அது நடக்கலையே, அவன் நல்லா இருக்கான் இவன் நல்லா இருக்கான்லாம் யோசிக்காதீங்க. இவ்வளோ கடன் இருக்கே, நம்ம இந்த கடனை விட்டு எப்படி வெளியில் வரலான்லாம் யோசிக்காதீங்க. ஆண்டவன் நினச்சானே இப்படி ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே நீக்கி வச்சிருவான். ஸோ மிராக்கிள் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஆண்டவனை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இல்லை நீங்கள் லோன் வாங்குறீங்களா, அது வாங்குறீங்களா, இது வாங்குறீங்களா, நான் எதுவுமே சொல்லவே இல்லைங்க. அந்த மிராக்கிள் எப்போ நடக்கும், நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மிராக்கிள் எல்லாமே நடக்கிறதுக்கு யோசித்து நடந்துக்கங்க. மெயினான விஷயம் அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் பேசக்கூடாது. இந்த நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸையுமே நீங்கள் உட்காந்து பொறுமையாக யோசிச்சு பாருங்கள். சில பேர் சொன்னீங்க நான் வள வளன்னு பேசுகிறேன், டிப்ஸை மட்டும் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. எங்க என் பேச்சே இப்படி தாங்க, எனக்கு வரமாட்டேங்குதுங்க. நானும் டிப்ஸை மட்டும் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன், வாயில சும்மா கண்ணாப்பின்னான்னு வந்துக்கிட்டே இருக்குது. சாரிங்க, சரிங்களா? சரிங்க, என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பழகலாம். இந்த மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, டாடா, பாய்மா.